அதிகமாக வந்து அந்த மருந்தை எண்டோசல்ஃபானை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அதனால் என்ன ஆகும்? மிகினும் குறையினும் நோய் தானே. அப்போ அந்த விளைநிலங்களுக்கு தேவைக்கு அதிகமாக தான் நிறுவனங்களே பரிந்துரைக்குது. அந்த பாட்டில் வாங்குறாங்க, அந்த டப்பாலேயே இத்தனை ஏக்கராக்கு இத்தனை பர்சன்ட்னு போட்டிருப்பாங்க இல்லையா? இல்லை அதை விற்கிற மருந்து ஷாப்லேயே கூட அவங்களுக்கு அவங்க பரிந்துரை சொல்லுவாங்க இந்த இப்படி. அப்போ அதுவே அதிகப்படியாக இருக்கும் பொழுது அதையும் தாண்டி இந்த விவசாயிகள் தங்களுடைய விளைநிலங்களில் சீக்கிரமாக வேலை நடக்கணும்னு பயன்படுத்தும் போது என்ன ஆகும்? அப்போது அந்த விளையிற நிலங்கள், அந்த விளையிற உணவுகளில் இந்த ரசாயனங்கள் கலந்து மிக மிக மோசமான ரசாயன நச்சுக்கள் அதிகமாக கொண்ட உணவாக தான் அது நமக்கு கிடைக்கும். இதில் கேரளாவில் நடந்த விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விளைநிலங்களில் போட்டு என்ன ஆச்சு, அதை சுற்றி இருக்கிற வட்டாரங்களில் அந்த மருந்தால், அந்த உயிர்கொல்லி மருந்தால் பாதிக்கப்பட்ட அந்த விஷயம், அந்த சம்பவம் எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி சத்துக்கள் அப்படிங்கிற இடத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது ஏற்கனவே டிவிலையும் கடைகள்லையும் விளம்பரம் செஞ்சு இந்த மருந்து இந்த இந்த பூச்சிகளை கொல்லும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க இல்லையா? அதுவே அதோடைய இதுவே வந்து அந்த விளைநிலங்களுக்கு மிக மிக மோசமான ஒரு தாக்கத்தை வந்து கொடுக்கும். இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய அறியாமையில் நமக்கு எல்லாமே உடனே ஆகணும் அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம சத்து மாத்திரை சத்து மருந்துகளை சத்து மாத்திரைகள் நம்ம சாப்பிட்றதோ இல்லை வே வயலுக்கு அதிகப்படியான ச ரசாயன மருந்துகளை கொள் கொடுக்குறதோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை மிக மிக தீவிரமான வீரியமான தொந்தரவுகளை நம்ம உடலுக்கும் கொடுக்கும், வயலுக்கு நிலவுக்கு கொடுக்கும். இதை பற்றி ஒரு பெரிய ஆய்வை வந்து டாக்டர் கேரினல் நடத்தினார். டாக்டர் கேரினல் அப்படின்ற ஒரு டாக்டர் வந்து இந்த சத்துக்கள், சத்து மாத்திரைகள், சப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குற சத்துக்கள் னால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும் அப்படின்னு நினைச்சார். ஏன்னா சாதாரணமாக நல்லா இருக்கிற மக் நபர்கள் கூட அதிகமாக வந்து மரணம் மரணத்தை நோக்கி போகிறாங்க. இதை அவர் கவனிச்சார். எதனால் மரணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து அவர்கிட்ட இருந்தது. அதுலேயும் மருத்துவமனைகளில் வந்து அதிகமாக மரணங்கள் நிகழுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை சம்பவம் என்ன அப்படிங்கிறத அந்த டாக்டர் கேரினல் வந்து ஆய்வு செஞ்சார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் இந்த ஐந்து வருட காலங்கள் வந்து டாக்டர் கேரினல் வந்து ஒரு குழு அமைச்சு ஆய்வு செய்கிறதுக்காக இந்த ஐந்து வருட காலங்களை ஒதுக்கினார். அதாவது மருத்துவமனைகளில் நடக்கிற மரணங்கள் பற்றின ஆய்வு எட்டு தலைப்புகளில் வந்து இந்த ஆய்வுகள் நடத்தப்பட்டது. எட்டு தலைப்புகள். அதில் மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து ரசாயனங்களின் தவறான பயன்பாட்டால் பயன்பாட்டில் மரணங்கள் மரணங்கள் நிகழ்கின்றன அப்படிங்கிறத பற்றி, இந்த மரணங்கள் ஏற்படுகின்றன, அதை அதை பற்றின ஒரு ஆய்வு. அதாவது சத்து ப ரசா சத்து ரசாயனங்களின் தவறான பயன்பாட்டில் மரணங்கள் ஏற்படுகின்றன அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு செஞ்சார். எப்போ ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வச்சு ஐந்து வருட காலங்கள் வந்து இதை ஆய்வு செஞ்சார். இந்த ஆய்வு செஞ்சு ஆய்வு செய்யும் பொழுது தான் அவருக்கு அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் தெரிஞ்சது. மொத்தம் பத்து லட்சத்தி எட்டாயிரம் பேர் வந்து சத்துக்களோட மிகுதியால், அது அதாவது சத்துக்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரியாம அதிகமாக சத்துக்களை சாப்பிட்றது மருத்துவர் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறது ஒரு பக்கமும், மக்களே வந்து இது பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட்ஸ் தானே, சாப்பிட்டா என்னது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம், வைட்டமின் டேப்லெட்ஸ் தானே, கால்சியம் டேப்லெட்ஸ் தானே, நமக்குடைய எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அளவு தெரியாம அதிகமாக பயன்படுத்துறதுனால மரணங்கள் ஏற்பட்டதை வந்து பத்து லட்சத்தி எட்டாயிரம் பேர் இந்த சத்து மாத்திரைகள் சாப்பிட்றதுனாலேயே, சத்து மாத்திரைகளும் சப்ளிமெண்ட்ரி சப்ளிமெண்ட்ரி ஃபுட்ஸ் சாப்பிட்றதுனாலையும் மரணங்களை நோக்கி ப போயிருக்காங்க, மரணங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத அந்த ஆய்வுக்குழு வந்து அவருக்கு ஆய்வுக்குழு வழியாக வந்து அவர் ஆவணப்படுத்தியிருக்காரு. அந்த அந்த ஆவணத்தை வந்து இணையதளத்திலே பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது டெத் பை மெடிசன் அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து இதை பற்றி இந்த சத்து மாத்திரைகளால் ஏற்பட்ட மரணங்கள் பற்றி டாக்டர் கேரினல் என்ன ஆய்வு செஞ்சார், அதோட ரிசல்ட் என்னன்றதை ரொம்ப கிளியராக வந்து பதிவு செஞ்சிருக்கார். சரிங்களா? ஸோ இப்படி சத்துக்கள் சாப்பிட்றதுனால உலக அளவில் தேவையில்லாத சத்துக்கள், அதாவது எப்போ என்ன தேவையோ அது அது வந்து உடலால், இப்போ தான் நான் இது இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், உடலுக்கு வந்து சத்துக்கள் தேவை இருக்கும்பொழுது தான் கொடுக்கணும். அது என்ன சத்து தேவைங்கிறத வெளியில புறத்துலேருந்து பார்க்குற நம்மளால் வந்து ஆரா அலசி ஆராயவே முடியாது. உடலுடைய வேலை அது அதோடைய செயல், அதுக்கு தான் எந்த உறுப்பு சோர்ந்து போயிருக்கு, தளர்ந்து போயிருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ அதுக்கு என்ன உறுப்புகள் தளர்ந்துருக்கு, அதுக்கு அதுக்கு என்ன சத்தை கொடுத்தா அந்த உறுப்பு மெருப்பு அந்த உறுப்பு திருப்பி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிறத உடலால் மட்டும்தான் கணிக்க முடியும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி, அதோடைய கட்டமைப்பு, அதோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்டர்ஸ்ட்ரக்சர் எல்லாமே இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போது அது அதோடைய வேலையை அது சரியாக செய்யும். நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிச்சு சாப்பிட்றதும் பசிக்கும் பொழுது பிடிச்ச உணவை சாப்பிட்றதும் சாப்பிட்றது தான் நம்மளுடைய வேலை. இதை ரெண்டுத்தையும் சரியாக செஞ்சோம். அப்புறம் இரவு நேரங்களில் இரவு நேரங்களில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நிச்சயமாக தூங்கியே ஆகணும். பதினோரு மணிக்கு மேலே நம்ம உடலுடைய மாற்றங்களே வேறு, நடக்கிற ப்ராசஸே வேறு. லெவன் ஓ கிளாக் வரைக்கும் உடம்புல ஒரு ப்ராசஸ் நடக்கும், லெவன் ஃபைவ்க்கு மேலே உடம்புல வேறு மாதிரியான ஒரு ப்ராசஸ் நடக்கும். நம்ம பார்க்குற இந்த லெவன் ஓ கிளாக் காட்டுற இந்த கிளாக் சொல்கிற கிளாக் இல்லை, பயாலஜிக்கல் கிளாக் அப்படிங்கிறது நம்ம உடலில் கண் இருக்குது. அதாவது நம்ம உடலுக்குன்னு ஒரு கடிகாரம் இருக்குது. அந்த கடிகாரத்தோட அடிப்படையில் தான் பத் பதினொன்று அப்படிங்கிறது, பதினொன்றுலேருந்து மூணு அப்படிங்கிறது உடலில் நடக்கிற ஒரு பியூரிஃபிகேஷன், டீடாக்சிஃபிகேஷன் டைம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்படின்னு பயாலஜிக்கல் கிளாக் நம்ம உடலோட கிளாக் சொல்லுது. வெளியில் இருக்க கிளாக்கோட கம்பேர் பண்ணும்போது இது அதான் அதான் ஒரு டைம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது பத்து மணிக்கு தூங்குறதும் பசி எடுத்து சாப்பிட்றதுமான இந்த விஷயத்தை நம்ம சரியாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு எல்லா விதமான வைட்டமின் சத்துக்களும் நம்ம வந்து நமக்கு உடலுக்கு கிடைச்சிடும். ஆனால் இன்னைக்கு டாக்டர்ஸ் இதை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மருந்துகளும் ச அவங்களுடைய பிஸ்னஸ், அதாவது மருத்துவம் அப்படிங்கிற பிஸ்னஸும் மிகச்சரியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேலன்ஸ் டயட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், டெய்லி இவ்வளோ சத்துக்கள் சாப்பிடணும், சாப்பிட்டாதான் நம்ம உடம்புல வந்து டெய்லி நமக்கு எல்லா சத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறத அப்படிங்கிற ஒரு சிஸ்டமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. இது எதுல இருந்து கொண்டு வந்தாங்கன்னு அவங்கள கேளுங்களேன், என்ன தெரியுமா சொல்லுவாங்க? முன்னோர்கள் அறுசுவை உணவை டெய்லி எடுத்துக்கிட்டாங்க இல்லையா இப்படின்ற ஒரு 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 க ஒரு கல்ச்சர் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்தது. அறுசுவை உணவும் டெய்லி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது ஒரு நடுவுல த நடு இது வந்து ஆதி காலம் கிடையாது, இடைப்பட்ட காலத்துல வந்த ஒரு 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 க பின்பற்றல் அப்படின்னு சொல்லலாம். நம் முன்னோர்கள் பின்பற்றிய ஒரு வழக்கம். அப்போ இந்த வழக்கம் இடைப்பட்ட காலங்களை வந்தது. இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஆங்கில மருத்துவர்கள் இது ஆறு சுவையும் எப்படி இருக்கு, ஆறு சுவை கொண்ட உணவுகள் சாப்பிட்றீங்கன்னா அப்போ ஒவ்வொரு சுவையிலும் இந்தந்த சத்துக்கள் இருக்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் ஆறு சுவை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உணவுகளுக்குள்ள இருக்கிற சத்துக்களை வந்து இவங்க பிரிச்சு பார்த்து ஆரா ஆராய்ச்சி செஞ்சு அது வழியாக தான் பேலன்ஸ் டயட், ஒரு நாளைக்கு இத்தனை சத்துக்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆக்சுவலாக ஆறு சத்துக்கள் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் அதான் சொன்னல இடைப்பட்ட காலத்தில் வந்தது. உடம்போட ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசிக்கும் பொழுது எந்த மாதிரியான உணவை பிடிச்சு சாப்பிட்டோம், பிடிக்காம சாப்பிடக்கூடாது, பிடிச்சு எவ்வளோ எளிமையான உணவு சாப்பிட்டாலும் அது பழைய சாதம், சாதத்தில் வெறும் தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு தேவையான அந்த ஆறு சுவைன்னு சொல்றாங்க இல்லையா, ஆறு சுவை தேவைப்படுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே அந்த உடல் எடுத்துக்கும், கன்வெர்ட் பண்ணிக்கும். தனக்கு என்ன தேவையோ அதை நம்மளுடைய சாப்பிட்ற சாதாரண உணவுகளை இருந்து கன்வெர்ட் பண்ணக்கூடிய தன்மை இந்த உடலுக்கு இருக்கு. என்ன அடிப்படை? பசி மட்டும்தான். பசி மட்டும்தான். பசிச்சு நீங்க சாப்பிடும் பொழுது எல்லா விதமான உணவுகளுமே, அது ரிச் ஃபுட்டாக இருக்கட்டும் இல்லை சிம்பிள் ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எது தேவையோ அதை மாற்றிக்கும். இதே பேலன்ஸ் டயட், அதாவது சாரி ஐ மீன் ஆறு சுவைகள் கொண்ட உணவுகளை சாப்பிட்ட நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியமாக இருந்ததை இருந்ததாக பதிவு செஞ்சுருக்காங்க இல்லையா? அதே நீங்கள் கிராமப்புறங்களில் இருக்கிற நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் வெறும் பழைய சாதம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா மட்டும் சாப்பிட்டு அவங்களுடைய உடம்புடைய திரகாத்திரமான உடல் பாருங்க. அவங்க போர்க்கலையில, அதாவது அவங்களுடைய நிலம் சார்ந்த ஒவ்வொரு சண்டை கலைகள் இருக்கும் இல்லையா, அதுலேயே இருந்திருக்காங்களா இல்லையா? அதாவது சிலம்பம், சிலம்பம் சுற்றிருக்காங்க, இப்போ கராட்டே இருக்குது, இன்னும் மல்யுத்தம், இன்னும் எத்தனையோ சண்டை கலைகள், போர் முறைகள், அப்புறம் நடனங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டிகளுடைய ஒவ்வொரு கிராமத்தில் ஒவ்வொரு வகையான விஷயங்கள் இருந்ததில்ல. அப்போ அதுக்கான அந்த உடம்பு, திரகாத்திரமான உடம்பு, இன்னைக்கு சிக்ஸ் பேக்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா ஜிம்மில், அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான கட்டு கட்டு அமைப்பு கொண்ட ஒரு உடம்பு, உடம்பை உருவாக்குறதுக்கோ வடிவமைக்கிறதுக்கோ அவங்க ஏதாவது தனியாக சாப்பிட்டாங்களான்னு போய் பாருங்க, கேட்டு பாருங்க. என்ன சாப்பிட்டாங்க? தினமும் ஆடு அடிச்சு சாப்பிட்டாங்களா, மாடு அடிச்சு சாப்பிட்டாங்களா, இல்லை கோழி அடிச்சு சாப்பிட்டாங்களா, இல்லை மாதம் சாப்பிட்டாங்களா, பிஸ்தா சாப்பிட்டாங்களா? அவங்க சாப்பிட்ற பழைய சாதம் தான், அதை தான் சாப்பிட்டா அந்த உடம்பு எப்படி வந்தது? காரணம் என்ன? பசிச்சு சாப்பிட்டது தான். பசிச்சு அவங்க சாப்பிட்ட சாதாரண உணவே அவங்க கேட்டதை எல்லாத்தையும் கொடுத்தது. நீ என்ன எதை ஆஹ், நினைக்கிறாகோ நீ அதுவாகவே ஆவாய் அப்படின்றதுக்கு பின்னாடி இதுவும் அடங்கியிருக்கு. ஒவ்வொருத்தருடைய விருப்பம். ஒருத்தருக்கு தன் உடம்ப பில்ட் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் இருக்கு, இன்னொருத்தருக்கு ஆரோக்கியமா இருக்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்கு, இன்னொருத்தருக்கு ஏ- நான் வயல்ல முழுசா வேலை செய்யணுன்ற ஒரு விருப்பம் விருப்பம் இருந்தது, இன்னொருத்தருக்கு நான் நான் ஆ, க- களைகள் ஆ, களைகள்ல ஆர்வம் இருந்திருக்கு, இன்னொருத்தருக்கு மாடுகள் மேய்க்கணும், வெயில்ல எந்த மாடுகளை வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க வெயில்ல சுத்தினாலும் எதுவுமே ஆகக்கூடாதுன்ற ஒரு விருப்பம் இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு ஆ, வயல்ல இவ்வளோ சேத்துல ஆ, உச்சி வெயில்ல இருந்து காலையில நான்கு மணிலேருந்து மாலை ஆ, அஞ்சாறு மணி வரைக்கும் நின்னாலும் அந்த சேத்துக்கள்ல வர புண்ணுகள்னாலும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, அந்த அ- அந்த வெயில்னாலேயே அவங்க உடம்புல எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விருப்பம் இருந்திருக்கு. அது அத்தனையுமே அவங்க சாப்பிட்ட இனிமையான உணவுல இருந்து உடல் அவங்களுக்கு வழங்குச்சு. இதுதான் நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய் அப்படின்றது. இதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தரும் பெரிய மெனக்கெடல் இல்லை, அவங்கவுங்க விருப்பத்தை அவங்க சரியா செஞ்சாங்க, அவ்வளவுதான்.